அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல சாந்திலிங்க அடிகளார் பற்றிய தகவலை தான் காணொலியா பார்க்க இருக்கின்றோம். பிறந்த ஊர் கோவைக்கு அருகில் உள்ள மேலை சிதம்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரூர்ல பிறந்தவங்க தான் அந்த சாந்திலிங்க அடிகளார். மரபு வீர சைவர், காலம் கிபி 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஆசிரியர் அப்படின்னு பார்க்குறப்போ நமச்சிவாய மூர்த்திகள் தான் சாந்திலிங்க அடிகளாருடைய ஆசிரியர். இவர் வந்து திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய தலைவராக இருந்தவர். குரு அப்படின்னு பார்க்குறப்போ துறையூர் சிவபிரகாசர் தான் சாந்திலிங்க அடிகளாருடைய குரு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ காஞ்சிவாய் பேரூர்ல திருமடம் அமைத்து வீர சைவ நெறிய மேற்கொண்டுட்டு வராரு. திருவாவடுதுறை ஆதீனத்தவரான துறையூர் சிவபிரகாச தேசிகரிடம் உபதேசம் பெற்ற நபரும் கூட. துறைமங்கலம் சிவபிரகாசரனுடைய தங்கை ஞானாம்பிகையை சாந்திலிங்கனார் வந்து மணமுடிச்சுக்கிறாரு. சாந்திலிங்க அடிகளாருடைய சீடர்களாக இருவர் இடம்பெறாங்க. ஒருத்தர் வந்து குமாரதேவர், மற்றொருவர் சிதம்பர சுவாமிகள். குமாரதேவர் வந்து திருமுதுகுன்றம் திருமடத்தை நிறுவியவர். சிதம்பர சுவாமிகள் திருப்பேரூர் முருகன் சன்னதி வாழ்நர். குமாரதேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னட அரசர் ஞான குருவை தேடி பல தலங்களுக்கு வராரு. அப்படி வரும்போது திருப்பேரூர்ல சாந்திலிங்கரரை கண்டு உபதேசம் பெற விரும்பினாரு. அதே மாதிரி உபதேசமும் அளிச்சாரு. இவர் சமாதியான மாசி மக திருநாள், அந்த திருநாள்ல பேரூர் ஆதீனம் சார்பாக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. இவருடைய படைப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ கொலை மறுத்தல், இது வந்து ஜீவகாருண்யத்தை பேசுது. வைராகிய சதகம், இது வந்து ஈஸ்வர பக்தியை பத்தி பேசுது. வைராகிய தீபம், இது வந்து பாச வைராகியத்தை பேசுது. அவிரோத உந்தியார், இது வந்து பிரம்ம ஞானத்தை பத்தி பேசுது. இந்த தகவலோட சாந்திலிங்க அடிகளார் பற்றிய பதிவு நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த புலவரோடு சந்திப்போம். நன்றி.